வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்னைக்கு நான் எங்க நிற்கிறேன்? தோட்டத்தில் நின்று இருக்கிறேன். தோட்டத்துக்கு நடந்து போகிற பாதையில் வந்து புல்லுகள் நிறைய முளைச்சிருந்தது. அதில் வந்து இருக்கிற புல்லுகளை அவங்களாவே வெட்டிட்டாங்களா. ஆனால் அந்த கரைகள் எல்லாம் பெரிய பெரிய புல்லுகள் வளர்ந்து போயிருக்கு. இப்போ நாங்கள் அந்த புல்லுகளை வெட்டுறதுக்கும் அதோட சேர்த்து நிறைய நாள் மழைக்கு பிறகு இன்றைக்கு நல்ல வெதர், நல்ல வெயிலாக இருக்குது. அதோட தோட்டத்துக்குள்ள எப்படி இருக்குங்கிற பயிர்கள் புதுசாக என்னென்ன உங்களுக்கு காட்டாமல் நான் செய்திருக்கிற இடையில வந்தேன்னு சொல்லி வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இந்த புல்லுகளை எல்லாம் நாங்கள் களையை அகற்றுவோம். இதுக்குள்ள சில நேரம் ஏதாவது விஷப்பூச்சிகள் இருந்துருமென்று தான் கைக்கு க்ளோஸ் போட்டிருக்கிறேன். இந்த புல்லுகளை எல்லாம் அகற்றிட்டு இந்த இடத்துல நாங்கள் பூக்கிற மரங்கள் வைக்க போகிறோம். இந்த கதவு அங்கால போய் வாரத்தால இந்த இடத்தோட ஏன்னா இதை பார்க்க வடிவில்லாமல் இருக்குது, அதால இதில் பூக்கிற மரங்கள் வைக்க போகிறோம்.
மக்களை, இதுக்குள்ள போய் வந்து நாங்கள் இந்த சாமந்தி பூக்கண்டுகள் நாங்கள் போட்டதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டேன். இப்போ நாட்டுற ஒரு சைஸில் இருக்குது. இதுக்குள்ள நான் ரெண்டு ரெண்டா நாட்ட போறேன். அதோட சேர்த்து இப்படியே ஃபுல்லா இந்த சாமந்தியை நட்டு விட போறேன். ஏன்னா இந்த வீட்டை வளைச்சி இப்படி இருக்கிறது அழகில்லாம இருக்குது. அதனால நாங்கள் இந்த இடத்துல இருந்து அங்க வளைச்சி வர நாங்கள் இந்த சாமந்தியை நடுவோம்.
Hey!
கஷ்டப்பட்டு இதுக்குள்ள நட்டு கொண்டிருக்கிறேன் இந்த சாமந்தியை. ஆனா இந்த இடத்துல காலையில தான் நல்ல வெயில் வரும். வெயில் வந்தா தான் இது நல்லா பூக்கும். பரவாயில்ல, நாங்கள் போட்ட விதை தானே, எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். சரி வரலாட்டி அந்த பக்கம் வேறு இது வாங்கி நடுவோம். மக்களே, இப்போ அதை நட்டு முடிஞ்சுது. இப்போ திரும்ப அடுத்த பதியம் போட போகிறோம். இனி கொஞ்சம் மழை குறைஞ்ச மாதிரி அறிகுறிகள் தென்படுது. அதனால நாங்கள் போன வருடம் வீடியோ எடுக்க போன இடத்துல கலெக்ட் பண்ணின விதைகள், அதாவது இது வந்து காசிதும்பை பருப்புகள், பருப்பில்லை விதை என்று சொல்ல வேணுமா? ஓகே, அதோட சேர்த்து இது வந்து இந்த சிவப்பு கீரை மாதிரி இருந்துச்சு. நான் கோழியை செண்டு நினைச்சு தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனால் இலையெல்லாம் நல்ல சிவப்பு, அதில் பூவெல்லாம் நல்ல பெருசாக வந்திருந்தது. ஓகே, பாப்போம், எதை என்றாலும் போட்டு நட்டு பாப்போம் எப்படி வருதுன்னு. விதை எடுத்து வச்சா அடுத்த வருஷத்துக்கும் ஜூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து வந்தாச்சு. அதோட சேர்த்து எங்கள்கிட்ட வெண்டி இருக்குது, சுரக்காய் இருக்குது, வெள்ளரி இருக்குது. அதோட சேர்த்து பயத்தையும் இருக்குது. இதையெல்லாம் நடவணும். நாங்கள் காலநிலைகளை சரியாக பார்த்து நடுவோம். சோளமும் இருக்குது, நாங்கள் அவிச்சு சாப்பிடக்கூடிய எங்களுடைய இலங்கை சோளமும் இருக்குது. சோளத்தோட சேர்த்து நாங்கள் வாங்கி வச்ச லீக்ஸ் இருக்குது. இந்த இடத்துல லீக்ஸ் வந்து சின்ன குட்டி குட்டியாக வந்து கொண்டிருக்குது. ஆனால் அந்த புல்லால் அது மறைஞ்சு கொண்டிருக்கு. அதே இடத்துல நாங்கள் இடையில இடையில லீக்ஸையும் நட போகிறோம். நட்டுட்டு எங்களுடைய பழைய பழைய பயிர்கள் என்ன புதுசாக வச்சிருக்குதுன்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
இங்க பாத்தீங்களன்னு சொன்னா இந்த இடத்துல அழகான ஒரு ரோஸ் உண்டு. இது நான் போன வாரமே கொண்டு வந்து நட்டுட்டேன். நான் இவ்வளவு நாளும் வீடியோ போடத்தால தெரியாது. நிறைய பூ, நிறைய அழகா பூத்திருக்கு. இது ஒரேஞ்ச் கலர்ல. அதே மாதிரி இந்த இடத்துல பிங்க் கலர்ல நாங்கள் அந்த நல்ல அந்த பட்டன் ரோஸ் மாதிரி நல்ல அடுக்கடுக்கான நிறைய இதழ் அதுல அந்த ரோஸ். இது வந்து பிங்க் கலர். இது இப்ப ஒரே இனம், ஒரே இதுல வந்து வெள்ளையும் பிங்கும். இது வந்து இந்த ரோஸ் வந்து ஆரஞ்சு கலர், நல்ல அழகான ரோஸ். இது வந்து நல்ல அப்படியே அடுக்கா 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 பிச்சுசா பூக்குற ஒரு பிங்க் கலர் ரோஜா. இந்த இடத்துல நாங்கள் ஏற்கனவே நான் இங்க பார்த்துருப்பீங்க, மிளகாய் போட்டிருந்தேன்னா, குடா மிளகாயும் நார்மல் மிளகாயும் போட்டிருந்தேன்னா, இந்த மிளகாய்கள் பெருசா காரம் இல்லை, ஆனாலும் உங்களுக்கு தேவை. இது அழகுக்காகவும் எங்களுக்கு ஏதோ ஒன்றுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதுல வந்து பூச்சி தாக்கத்தால இறந்து போயிட்டுது எங்களுக்கு. ரெண்டு வந்து இதுலயும் அதுலயும் எங்களுக்கு பூச்சி தாக்கத்தால ரெண்டு இறந்து போயிட்டுது. அதற்காக புது யுக்தி ஒன்றை நாங்கள் இங்க வந்து செய்திருக்கிறோம். எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த நாங்கள் தண்ணி அடிக்கிற இந்த பைப் தானே, இந்த பைப்பை வந்து ஒரு அளவுல வெட்டிட்டு, ஒரு 3 இன்ச்சு 3 இன்ச்சு அளவு வெட்டிட்டு அதை நடுவால கீறிட்டு அதை அப்படியே கவர் பண்ணி விட்டு இருக்குது. அதை கவர் பண்ணி விட்டா அந்த பூச்சி வந்து அந்த வேருக்கு மேல இருக்கிற பகுதியை வந்து கடிக்க வர நேரம் அவருக்கு அந்த ரப்பர் பெருசா இருக்கிறதால கடிக்க முடியாம போயிடும். எலிகளுக்கும் அதுல வந்து விளையாட்டு வைக்க முடியாது. அதனால தக்காளிக்கும் இந்த மிளகாய்க்கும் இந்த வேலையை நாங்க செஞ்சிருக்கிறோம். அதோட சேர்த்து எங்களோட ஸ்ட்ராபெரி எல்லாம் குட்டி குட்டி காய் வந்துட்டுது. இதுல வந்து நோக்கோல் வரும் வருமென்று பார்த்தா இதுக்கு மிச்சமா இடையில வர இல்லை. அதுவும் போன வாரம் வந்து நோக்கோல் வந்து இடைவெளிகளை நிரப்புவோம்னு சொல்லி போட்டு விட்டுனா அதுலயும் நோக்கோல் எல்லாம் முளைச்சிட்டுது, குட்டி குட்டியா முளைச்சிட்டுது. இந்த இடத்துல எங்களுடைய இந்த குளத்தை ஃபுல்லா நிரப்பியாச்சு. சந்தோஷமா இருக்குது இந்த குளத்தை பாக்குற நேரம். அதே மாதிரி தான் இதுவும். இதுலயும் வந்து பீட்ரூட்கள் நிறைய எங்களுக்கு நிறைய இல்லை, ஒரு 3 பீட்ரூட் இறந்து போயிட்டுது. அதோட சேர்த்து ஒரு செட்டா அப்படியோ இன்னும் ஒரு 6-7 பீட்ரூட் வாங்கி கொண்டு வந்து நாங்கள் இதுல வந்து நட்டு விட்டுருக்கோம். அதோட சேர்த்து வாரத்துக்கு. ஆனா நான் நினைக்கிறேன் அது ரெண்டு வகை கலர் மாதிரி இருக்குது. ஒன்று பச்சை இலை மாதிரி இருக்குது, இன்னொன்று பீட்ரூட் கலர்லயே இலை மாதிரி இருக்குது. இதை பார்த்தீங்களன்னு சொன்னா எல்லாமே இலை வந்து பெருசு பெருசா நட்ட மாதிரி இருந்தாலும், ஆனா இது வந்து வெறும் கிழங்கு போட்டு இவ்வளவு பெரிய இலைகளும் இவ்வளவு பெரிய மரங்களும் வந்து இன்னும் எவ்வளவு பெரிய மரங்களா வரப்போகுதுன்னு சொல்லி பாருங்க.
உருளைக்கிழங்கு நல்லா வந்துட்டுது. அதோட சேர்த்து இங்க வந்து கத்தரி இந்த பக்கம் நடுறதுக்கும் எங்களுடைய கத்தரி இருக்குது. இன்னும் அடுத்த வாரம் நாங்கள் அதை நடக்கூடிய மாதிரி இருக்கும். இது கத்தரி வந்து மண்ணெல்லாம் அவங்களோட சொந்தமாக்கி எடுத்துக்கொண்டு நினைக்கிறேன். எல்லாம் புது துளிர்களாம் வருது, பார்க்க இதுலயே நட்ட மாதிரி இருக்குது. இங்க பூ பூத்து இருக்குது. இங்க வந்து எங்களுடைய பீன்ஸும் அழகா வந்துட்டுது. நேற்று தான் மழை இல்லாமல் விட்டது, இன்றைக்கு தான் வெயில் வந்தது. அதனால நாங்கள் இன்றைக்கு நார்மலா சும்மா தண்ணிகளை தெளிச்சு விட்டா போதும், ஆகவும் கூடுதலா விட தேவையில்லை. அதே மாதிரி எங்களோட இலக்கோவா எல்லாம் நல்லா வந்துட்டுது. அப்படியே வாங்க விண்டர் கார்டனுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதுல தக்காளிக்கும் அதே வேலை தான், நான் சொன்ன மாதிரி அதே வேலையை தான் செய்து வச்சிருக்குது. அதனால தக்காளி வந்து இனி பூக்க போகுது. பூ மொட்டோட நிக்குது எல்லா தக்காளியும். பூக்கிறதுக்கு பூத்ததுக்கு பிறகு காட்டுறேன்னா நாங்கள் போட்ட தக்காளிகளும் நடக்கூடிய அளவுக்கு வந்துட்டுது. இந்த இதெல்லாம் நாங்கள் பதியம் வச்ச தக்காளி அதெல்லாம் நடக்கூடிய அளவுக்கு வந்துட்டுது. அதால அதையும் நாங்கள் நட வேணும். இதுக்குள்ளெல்லாம் குடமிளகாய் தான் இதுக்குள்ள இருக்கிறது. குடமிளகாய் தக்காளி இருக்குது. அதோட சேர்த்து இது வந்து கத்தரியும் வந்துட்டுது நல்லா. அப்ப கத்தரி இத்தாலியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த ரோஸ்மெரின் அது பழுதா போயிட்டுது. ஆனா மின்ட் நல்ல அழகா இருக்குது. அதோட சேர்த்து என்னது கற்றாழையும் வந்தது. அதையும் நட வேணும் நாங்கள். இது வந்து பக்கத்து தோட்டக்காரர் பதியம் வச்சதுன்னு சொல்லி தக்காளி தந்தவர். ஒரு வாரமா நடவே இல்லை. அதையும் நடுவோம், எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து எங்களுடைய காசி தும்பையும் இந்த கீரையோ இது என்னன்றே தெரியல. அதனால நாங்கள் இந்த ஏற்கனவே நாங்கள் இதுல சாமந்தி போட்டிருந்தோம், அதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு இப்போ அதே இடத்துல நான் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு போட போறேன். ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுட்டேன். ஏனென்று சொன்னா அந்த பூச்சிகள் எல்லாம் இருக்குது. அந்த நகத்துக்குள்ளெல்லாம் இந்த கலர் போன உடனே டக்குன்னு அதை கழுவி எடுக்க இல்லாமல் இருக்குது.
மேலால.
இதுக்குள்ள மக்களே நாங்க நட்ட லீக்ஸ் எல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டியா தான் இருக்குது. அப்ப அதை வளைச்சு புல் இருக்கிறதால எங்களோட லீக்ஸ் தெரியாமல் இருக்குது. இந்த இது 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 எல்லாம் லீக்ஸ்.
ஓகே மக்களே, இது கொஞ்சம் வாடின மாதிரி தான் போயிட்டு, ஆனால் நிலத்துக்குள்ளே போனால் நல்லா இருக்கும். பெரிய ஒரு அக்கப்போர் ஒன்று நடக்குது. ஒரு அக்கா கடைக்குள்ள கண்டு கேட்டால் பிள்ளைகள் நல்ல உதவி என்ன உங்களுக்கு, அந்த உதவியை கொஞ்சம் பாருங்க என்ன நடக்குதுன்னு. இப்போ நாங்கள் வெண்டி பருப்புகளை நாங்கள் போட போகிறோம். வெண்டி விதைகளை ரெண்டு ரெண்டு வெண்டி விதையை நான் போட போகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம்.
இதுக்கு அதுக்கு அதுக்கு ஓ மூடுங்க.
நானும் கொஞ்சம்.
அம்மா போடுறேன், எல்லாத்தையும் மூடி விடுங்க. மூடி விடுங்க எல்லாத்தையும்.
போட்டதுக்கு பிறகு இதெல்லாம் முடியும்.
அங்கால நிக்கி.
சரி, நாங்கள் இப்ப தக்காளி பக்கத்து தோட்டக்காரர் தந்த தக்காளி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல அதை நாங்கள் நடுவோம். அழகா நிறைய மண்ணோட சேர்த்து கொண்டு வந்து தந்ததால நல்லா இருக்குது. அது அவரும் நான் நினைக்கிறேன் சமையலுக்காக வாங்கின தக்காளியோ தெரியல, இல்லை அதுக்கண்டு விதை வாங்கி வச்சது தெரியா. நாங்கள் நட்ட மரத்தை விட கொஞ்சம் வித்தியாசம். இது கொஞ்சம் நல்ல கொடி மாதிரி வந்து காய்க்கக்கூடிய தக்காளி. நாங்கள் ரெண்டு ரெண்டு தக்காளி கன்றுகளை இதில் நடுவோம்.
எனக்கு பிடிச்ச பூ கிட்ட நின்றே முடிச்சு கொள்வோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன். இனித்தான் இதுக்கு தண்ணிகள் எல்லாம் பாய்ச்ச வேண்டிய கட்டமாக இருக்குது. இப்போதான் சூரியன் மறைஞ்சிருக்குது. பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இப்போ இன்றைக்கு வெண்டி போட்டிருக்குது. நாளைக்கு பயத்தைய கொஞ்சம் கொடி படரக்கூடிய மாதிரி ஒரு இடத்துல போட்டுருத்தான் அதை பார்க்க வேணும். அதோட சேர்த்து அந்த பூசணி பருப்பும் வெள்ளரி பருப்பையும் வீட்டை கொண்டு போய் பழையபடி முளைக்க வச்சு தான் கொண்டு வந்து இதுக்குள்ளே போடுறதா ஐடியா வச்சிருக்கிறேன். அப்படி தான் போட போகிறேன் நான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடிச்சமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு இன்னும் இன்னும் ஊக்கமாக இருக்கும். பாய்.